Can I help you, sir? <laughs> No, we want to help the dancer. Dancer?
சந்தேகப்படுறான் சந்தேகப்படுறான்.
ஓ, தமிழா?
ஆமா, ஊட்டில இருந்து டான்ஸரை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
எதுக்காக? அதெல்லாம் உனக்கு ஏயா, நம்ம ஊர் ஆளா இருக்கா, கேட்டா கொண்டு வந்து விட வேண்டியதானே. சார், தப்பான பொண்ணு சார் இது. கலையார்வத்தால் ஆட வருது. உங்களுக்கு ஏன் சாமி இந்த வேலை? என்னையா பேசுற நீ? இவரை பார்த்தா கெட்டெண்ணத்தோடு வந்த ஒரு மாதிரியா தெரியுது. யார் தெரியுமா? ஸ்ரீலஸ்ரீ திருப்பெருந்தரு தம்பிரா நம்பி தகுடுத்தான் நம்பி கேள்விப்பட்டிருக்கியா? கோணாம்பட்டி, கொப்ராம்பட்டி, வேகுப்பட்டி, வேந்தம்பட்டி, வாடிப்பட்டி, தாடிப்பட்டி, தெம்மாம்பட்டி, புதுப்பட்டி, இதெல்லாம் இவர் கரடிப்பட்டு உருவான பெரும் பட்டியல் ஐயா. இவர் கோபத்துல பார்த்தார்னா பூமி அதிரும், குஷியில பார்த்தார்னா பூ மலரும், பூனக்கண்ண மூணி ஞானக்கண்ண திறந்தார்னா உன் பூர்வாங்கத்தையே புட்டு புட்டு வச்சிடுவார். இறந்த காலம் இவரை கேட்டுக்கிட்டு தான் போகும், எதிர்காலம் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் வரும். நான் இப்ப என்ன செய்யணும்?
முதல்ல அந்த டான்ஸரை கூட்டிட்டு வா.
ஓகே.
பையன் அசந்துட்டான்.
பின்ன உண்மையான லட்சுமியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபமா?
இரு பிரகாஷ், அவளுக்கு இடது காலில் ஆறு வரலாம். அவங்க அப்பா எழுதியிருக்கார்.
அப்படியா? அவ காலையே நான் பார்க்கலையே.
வர வர காலகவனி காலகவனி.
ஏ, அவளுக்கு காலையே காணண்டா.
Gentleman, who are you? எதுக்காக என்ன பார்க்கணும்?
குழந்தை சீலஸ்ரீ திருப்பெருந்திரு தம்பிரா நம்பி தகுடுதத்தான் தம்பி யார் தெரியுமா? கருணாக்கு கமல் தீட்சிதருடைய டைரக்ட் வாரிசு, அருள்வாக்கு அம்பிகா தேவியின் அக்கா மகன், சாட்சாத் நான் தான்.
அப்படியா? நீங்க சொல்ற யாரையுமே எனக்கு தெரியாது.
அதனால என்ன இப்ப தெரிஞ்சுக்கலாமே. சாமுதிரிகா லட்சணத்துல சகல உலகத்தையும் ஸ்கேல் போட்டு அளக்கக்கூடிய அபார சக்தியை அஞ்சு விரலுக்குள்ள அடக்கி வச்சிருக்காருவா இவர். இப்ப பாரு சுவாமிகளே, உங்கள் ஞானக்கண்ணை திறந்து இக்குழந்தையை சற்று பாருங்கள்.
மிருகசீரிடம் மீனம் மிதுனம், அஸ்வனி அனுஷம் ரிஷபம், ராகு அந்தண்ட கேது இந்தண்ட சுக்கிரன் எந்தண்ட.
யாரு கேக்குறீங்க? Mister, I don't believe in ஜோசியம். That's all nonsense.
What? ஆஹா, என்ன வார்த்தை சொன்ன? ஐயாவின் அருள் தெரியாம அதனோட பொருள் புரியாம இப்படி எல்லாம் பேசக்கூடாதம்மா. சுவாமிகளே, இக்குழந்தையை மறுபடியும் மன்னித்து விடுங்கள். உங்கள் அந்த தியானத்திலிருந்து விழித்தெழுந்து இக்குழந்தையின் பெயர் பட்டென்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
லக்ஷ்மி.
சுவாமி, இந்த பெண் ஒரு நாட்டிய பரம்பரை சேர்ந்தவள் தானா?
இல்லை, ராஜ பரம்பரையைச் சேர்ந்தவள்.
அதற்கேதேனும் ஆதாரம் உண்டா?
உண்டு. ராஜ பரம்பரையைச் சேர்ந்த இந்த லட்சுமிக்கு இடது காலில் ஆறு விரல்கள். இதுவே அவள் மறுக்க முடியாத ஆதாரம்.
<laughs> இப்ப என்னமா சொல்ற? உன் இடது கால்ல ஆறு விரல் இல்லைன்னு உன்னால சொல்ல முடியுமா?
எஸ், முடியும். Look here, எனக்கு அஞ்சு விரல் தான். நீங்க தேடி வந்த லட்சுமி வேற. ஐ ஆம் ராஜலட்சுமி. நீங்க போலாம்.
பம்பாய்க்கு வந்ததே வேஸ்ட்.
இல்ல, அதான் ப்ராப்பர் ரூட்.
கண்டபடி வராத. அவதான் கிளீனா சொல்லிட்டாளே, நான் லட்சுமி இல்ல ராஜலட்சுமி அப்படின்னு. அவளை எடுத்து வளர்த்த எலிசபெத்தும் செத்து போயிட்டா. பின்ன யார போய் விசாரிக்குங்கிற?
நான் ராஜலட்சுமி, நீங்க தேடி வந்த லட்சுமி வேறன்னு சொல்லும் போது அந்த லட்சுமி இவளுக்கு தெரியும் தானே அர்த்தம்.
தெரிஞ்ச என்னடா பிரயோஜனம்? அவ மனுஷனையும் மதிக்க மாட்டேங்கிறா, பணத்தையும் மதிக்க மாட்டேங்கிறா. அவ வாயில இருந்து ஒரு ரகசியத்தை வாங்குறதுக்குள்ள நமக்கு வயசாயிடும் போல் இருக்கு. இந்த பாரு, பேசாம ஊருக்கு போலாம். ஊருக்கு போய்
நிறுத்து, அங்கேயே நிறுத்து. எப்பயாவது அந்த ராஜலட்சுமி கிட்ட இருந்து ரகசியத்தை தெரிஞ்சுக்காம நம்ம பம்பாயை விட்டு போக போறது இல்ல.
Palmist, palmist, palmist. Know your future for five rupees only. Palmist, please. Know your future for five rupees. Your girlfriends, your happiness. Eh? Palmist, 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 palmist.
Proceed.
Okay.
Aunty, post please.
Oh, sure.
Mister, யாரை கேட்டு என்ன போட்டோ எடுத்தீங்க? Give me the negative.
நான் உங்களை எடுக்கலையே, ஆன்ட்டி எடுத்தேன். இல்ல aunty?
Yes.
Oh, I see. Watchman.
Watchman. ஐயோ, நாடி தளருது. He is very serious.
அவருக்கு நீச்சல் தெரியாதுன்னு எனக்கு தெரியாதே.
அப்படி எல்லாம் சொல்லி நீங்க தப்பிச்சுக்க முடியாது. இவன் செத்து போயிட்டா அதுக்கு நீங்க தான் காரணம்.
டாக்டர், சேவ் ஹிம். காப்பாத்துங்க doctor.
God will save him. ஆண்டவன் காப்பாற்றுவாராக.
<laughs> My son, my son.
Don't worry mummy, don't worry. Madam, ஆஸ்பத்திரி கொண்டு போனா இது போலீஸ் கேஸ் ஆயிடும். இங்கேயே விட்டு போனா இந்த கேஸ் க்ளோஸ் ஆயிடும். எங்க கொண்டு போறது?
என் வீடு பரவாயில்லையா டாக்டர்?
ஓகே ஓகே மாமி.
மிஸ்டர், மிஸ்டர் டாக்டர், அவரை காப்பாத்துங்க டாக்டர்.
Doubtful case.
Doubtful? என்ன நீங்க வைத்தியம் பண்ணாம டவுட்ஃபுல்னு சொல்றீங்க?
சீக்கிரம் போய் இந்த மருந்து வாங்கிட்டு வாங்க போங்க.
ஓகே
என்ன மாத்திரை எழுதி கொடுத்த பிரகாஷ்?
லேசா ஜுரம் வர மாதிரி இருந்தது.
பயத்திலையா?
டேய், அவில் டேப்லெட் எழுதி கொடுத்த.
ஆவிலா? அப்ப நான் சாப்பிடலாம்.
<laughs> Give me also two. I'm feeling cold.
எதையும் விடாதீங்க. ஏன் அலையறீங்க? வாங்கிட்டு வரட்டுமே.
பிரகாஷ், மெயின் ஆஃப் ஆயிடுச்சு போல இருக்கு.
டேய், நீ ராஜலட்சுமி லவ் பண்றதுக்கு மின்சாரமே உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. அவ வந்த உடனே நல்லா கட்டி பிடிச்சுக்க.
டாக்டர்.
ஆ, ஹரியப் ஹரியப்.
எஸ்.
ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாமா சீக்கிரம். Make it snappy. Come quick.
S.
இத உன் கையால் நீயே குடுமா. She'll be all right once for all.
இதம்மா மாத்திரை சாப்பிட்டானா?
சாப்பிட்டாருங்க.
அப்பாடா, பழச்சுக்குவா இனிமே.
அப்பாடா,
God save you. என்னமா அது தூக்க மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமா, இருட்டுல கடைக்காரன் தெரியாம மாத்தி கொடுத்துட்டான் போல இருக்கு.
நல்ல வேளை பாதி மாத்திரை இதுல உந்துடுச்சு, இல்லைன்னா நாங்க அத்தனையும் சாப்பிட்டிருப்போம்.
ஐயோ, அந்த தண்ணிய நான் குடிச்சிட்டேனே.
பேஷ், இப்போ நாம நாலு பேரும் தூங்க போறோம். நாம தூங்கினா பரவாயில்லையே, அவன் தூங்கக்கூடாதே. தூங்குனா உயிருக்கு ஆபத்தாச்சே. போமா போமா, காப்பாத்தா போமா, போய் பாரு.
மிஸ்டர், மிஸ்டர், இங்க பாருங்க. Mister, look at me. Mister, பேசுங்க.
பேசுறேன், அதுக்காக தானே.
அவனை எழுப்புமா, தூங்கிட போறான், எழுப்பு. ராஜலட்சுமி, ஒரு பாட்டு பாட.
பாட்டா?
ஆமா.
லா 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 லா. ஆசையோ சுவையானது, அதில் ஆடையும் சுமையானது, போதையோ சுகமானது, அதில் பூவுடல் தடுமாறுது. ஆசையோ சுவையானது, அதில் ஆடையும் சுமையானது, போதையோ சுகமானது, அதில் பூவுடல் தடுமாறுது. இருவருக்கும் இளமை, நாம் இருக்கும் இடம் தனிமை. ஆ, நம் இருவருக்கும் இளமை, நாம் இருக்கும் இடம் தனிமை. இன்று எனக்கு மீது புதுமை, சொல்ல இடம் தருமா எந்தன் பெண்மை? லா, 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 லா. ஆசையோ சுவையானது, அதில் ஆடையும் சுமையானது. போதையோ சுகமானது, அதில் பூவுடல் தடுமாறுது. இளமைக்கு அழகல்ல தூக்கம், என் நெஞ்சில் ஒரு கோடி ஏக்கம். இளமைக்கு அழகல்ல தூக்கம், என் நெஞ்சில் ஒரு கோடி ஏக்கம். தழுவாமல் தணியாது யாருக்கும், தள்ளாடி மனம் தள்ளாடி துணை தேடி பார்க்கும். லா, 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 லா. ஆசையோ சுவையானது, அதில் ஆடையும் சுமையானது. போதையோ சுகமானது, அதில் பூவுடல். இடையென்னும் நல்லூலின் பாடம் இதுதானே நீ கேட்கும் காலம். அழகான இடம் காணும் நேரம் அடையாள குறி போட வேண்டும். ஆசையோ அதில் ஆடையும் சுமையானது, போதையோ சுகமானது, அதில் பூவுடல் தடுமாறுது. லா, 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 லா.
அது
அவரே தான்.
இந்தாங்க காஃபி.
மிஸ், அந்த போட்டோல இருக்கிறது யாரு?
எங்க அப்பா
அப்பாவா? உங்க அப்பா பேரு?
உத்தண்டராமன். தன்னுடைய ஃப்ரெண்ட பார்க்க ஊட்டிக்கு போயிருந்தாரு. அங்க எந்த பாவியும் அவரை கொலை பண்ணிட்டான். போலீஸ்காரங்க தீவிரமா துப்பு துலக்குறாங்களாம். பிரயோஜனம், செத்து போன எங்க அப்பா கிடப்பாரா?
ஜக்கோ, அப்பனை கொலை செஞ்சுட்டு மகளை காதல் பண்ற, புரியுதா? இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சிருவா. புறப்படு, இந்த இடத்த விட்டு சொல்லிக்கா ஓடி போயிடலாம். என்ன தைரியம் பா உனக்கு? ஓடி போயிடலாம்னு சொல்ற, நீ பேசாம உட்கார்ந்துட்ட.
பிரகாஷ், நாடகமாடி அவன் மனசுல காதலிச்சு ஏற்படுத்திட்டணும்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த வருத்தம் இல்லை. ஒரு நல்ல ஒரு மகளுக்கு ஆதரவா இருக்க போறேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன். இதை பாரு, இனிமே அவளை காதலிக்கிறது மட்டும் இல்ல, அவ சம்மதிச்சா கல்யாணம் பண்ணிக்கவும் தயாரா இருக்கேன். அத என் கடமையாவே நினைக்கிறேன்.
தம்பிரான் நம்பி தகுடு தத்தான் தம்பி நீங்க தானா? நல்ல நடிப்பு. என்ன காதலிக்கிறது அப்படித்தானா?
நோனோ, அந்த நாடகம் எல்லாம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
அது சரி, இப்படி எல்லாம் நடிச்சு அந்த லட்சுமிய சந்திக்க வேண்டிய அவசியம்?
ராஜாவோட பிள்ளைங்கள்ல லட்சுமி ஒருத்தியாச்சே, சொத்துல ஒரு பங்கு அவளுக்கும் கிடைக்கணும்ல.
என் ஃப்ரெண்டு லட்சுமிக்கு சொத்து கிடைக்க போறத நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவளை வளர்த்தாங்களே, அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. காதலிச்ச ஒருத்தனும் கைவிட்டு போயிட்டான். ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறா தெரியுமா?
ஆமா, இப்ப எங்க இருக்கா தெரியுமா?
கார்வார்ல போன வாரம் கூட எனக்கு லெட்டர் எழுதியிருந்தா. ரொம்ப கீழ் மட்டத்துல மீன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுல எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை. காரணம், என் குழந்தைய நான் நல்ல முறையில படிக்க வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு எழுதியிருந்தா. எப்படியோ அவ கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. அந்த நல்ல காரியத்தை நீங்க செய்ய போறத நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
என் பெட்டியில இருந்து நீ டைரி எடுத்துடலாம், ஆனா என் பிடியில இருந்து நீ தப்பிக்க முடியாது. லட்சுமி கார்வால் இருக்காளா, புறப்பட்டு போலாம்.
Raji, என்ன இது சின்ன குழந்தையாட்ட கண் கலங்கிட்டு? உங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றத்தானே போறேன். அது நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன் பக்கத்திலேயே இருக்க போறேன், நீ என் பக்கத்திலேயே இருக்க போறேன். எங்க போயிட்டு வாங்கன்னு சிரிச்ச முகத்தோட சொல்லு பார்க்கலாம்.
டே டே புறப்படுற நேரம் ஆச்சு.
ப்ளீஸ்.
போயிட்டு வாங்க.
That's good. Bye.